வந்தாரு.
சரி.
லைட்டா தூண்டினாரு.
ஆமோ ஐயா, என்ன என்ன
அப்பமும் பாருங்க, இரிய தூண்டும் போது முத்து போல மூன்று சுடர் பார்வதி முந்தானையில விழுது.
மொழு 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 மொழு. ஏ அம்மா, வெயிட்டு
பிள்ளை ஒரு 40 கிலோ இருப்பானா?
15 கிலோ தரணும்னு நினைக்கிறதா?
நல்லா இருக்கும்.
வெயிட்டு சரியான வெயிட்டு போட்டுக்கோ.
15 கிலோ பிள்ளை பிறந்துட்டாலும் அப்பமும் பாருங்களேன், பகவான் இல்லாம அந்த பிள்ளை கிடைக்கிறதா?
சரி, என்ன என்ன என்ன? கிடையாது கிடையாது
அதனால தான் சொல்லியிருக்கான், கணவன் இல்லாத பிள்ளை கலி உலகத்துல இல்லை என்று சொல்லி.
கிடையாது. அம்மா, உள்ள வெயிட்ட பாத்தியா தாய்?
ஆமா, என்ன எத்தனை கிலோ?
கிலோ பாத்தியா? 15 கிலோக்கு நீ ஆச்சரியப்படுதிய.
சரி, எத்தனை எத்தனைப்பா?
நான்லாம் எத்தனை கிலோ இருந்து தெரியுமா? ஆஸ்பத்திரியில பிறக்கும் போது 4.75 கிலோ.
அதான்ப்பா இப்படி இருக்க, சோத்து மாடனா பிறந்திருக்க.
முங்கா முங்கா முன்னா ஏத்தா 4.75 கிலோ பிறந்திருக்குன்னா பெருமைப்படணும் தாய். அந்த காலத்துல நான் 2002ல பிறந்தேன் பாத்துக்கோ.
ஆமா, சரி.
4.75 கிலோ இருந்திருக்கேன். ஆஸ்பத்திரியில் உள்ள நர்ஸே இப்படி ஆன்னு பார்த்துருக்கான்.
ஆன்னு பார்த்தாலா?
ஏன்னா நான் பிறந்ததுல நான் எங்க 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 ரூம் மட்டும் தான் வெயிட் கூட உள்ள பிள்ளை பிறந்திருக்கான்.
சரி சரி.
4.75 கிலோ மொங்கா மொங்கா
அந்த குளுக்கோஸ் ஒயர் எடுத்து காதுல திஷ்டு கயிறா கட்டியிருக்காங்க பிள்ளைக்கு.
கெட்டிருக்கா கெட்டிருக்கா பார்த்துக்கோ. ஏன்னா அந்த ஆஸ்பத்திரியில நான் மட்டும் தான் மொங்கா மொங்கான்னு பிறந்திருக்கேன்.
சரி, எப்படி கிராம்ல பிறகு?
இப்போ உள்ள பிள்ளைகள் எப்படி பிறக்கு? வெறும் 150 கிராம், 350 கிராம், 250 கிராம்.
ஆமா, என்னத்தை செய்ய?
என்னமா செய்ய?
ஆமா, சரி,
ஆஸ்பத்திரியில கேட்டா சொல்லுதான் 7ஆம் மாசம் 8ஆம் மாசம் 9ஆம் மாசம்னு சொல்லிக்கிட்டு 5ஆம் மாசத்துல கொண்டு போய் விட்டோம்னு சொன்னா பிள்ளை கொஞ்சம் வீக்கா இருக்கு, கருப்பு பையன் வீக்கா இருக்கு, பிள்ளைக்கு சத்து மாத்திரை கொடுங்க, பிள்ளை நல்லா பிறக்கும்னா தூக்க கூடாதுன்னு சொல்லிடலாம்.
ஆமா, சரி. ஆ ஆ, பிள்ளை ஒரு கோழி முட்டை கூட தூக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவோம் பிரசவமா இருக்கும்போது.
ஆமா, இவனும் டாக்டர் பேச கேட்டுக்கிட்டு சத்து மாத்திரை சத்து டானிக்கு சத்து மாத்திரை சத்து டானிக்கு மாசம் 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 வச்சு கொடுத்துருவேன்.
சரி, பொண்டாட்டிக்கு வாங்கி கொடுத்துருவான்.
அது பிள்ளை எத்தனை மாசத்துல பிறக்கு?
எத்தனை மாசம்?
7ஆம் மாசத்துல குறை மாசத்துல பிறந்தது.
போற மாசத்துல பிறந்த.
பிள்ளைய போய் பார்க்க போறான். பிள்ளை எத்தனை கிராம்ல இருக்கு?
எத்தனை கிராம்ல பிறந்திருக்கு?
வெறும் 150 கிராம்ல இருக்கு. டாக்டர் சார், நீங்க தானே சொன்னீங்க சத்து மாத்திரை கொடுத்தா பிள்ளை நல்லா முங்கா முங்கம்னு பிறக்கும்.
ஆ, சரி,
அங்க பிள்ளைய பார்த்தா 150 கிராம்ல இருக்கு, என்ன நடந்துச்சுன்னு கேட்கான்.
ஆ,
பெண்டாட்டியை தூக்கி யார் பிள்ளை தராசுல ஆட வச்சு பார்க்காம வீட்டுல இருந்து கல்யாணம் முடிஞ்சு வரும்போது 45 கிலோ இருந்தா பாதகத்தி.
சரி. பொண்டாட்டி
பிரசவம் முடிஞ்ச இடத்துக்கு ஏன் அம்மா மொங்கா மொங்கன்னு 75 கிலோ மாறிட்டான்.
அம்மாடி, சத்து புறம் அவளுக்கு போயிருக்கு.
சத்து பூரா பொண்டாட்டி தான் இருக்கு, பிள்ளைக்கு ஒரு சத்து கூட இருக்கு.
பிள்ளை அங்க கிராமல தானே பிறக்கும்.
வெறும் அயிர குஞ்சு கீழே அணில் குஞ்சு பார்த்துருக்கீங்களா? வீட்டு காலம் இருக்கும் மாதிரி ஒரு கையில தூக்கிட்டு வரான் பிள்ளைய, தலையில போட்டு ரெண்டு ஆட்டு.
அதை டாக்டர் இப்படி தலையில போடுவாரு. ஆ, ஆளணும் இல்லையா?
ஏன்னா பிள்ளை பிறந்தோன்னு அழுவணும் பத்தியா? ஆமோ அமையா.
அப்ப பார்த்தால் பார்வதா தேவியானவள் அவ முத்து போல மூன்று சுடர் விழுந்த போது அப்படி பூட்டி பிடித்த பொம்பளையால் பார்வதா
தாயே பார்வதி மொழு மொழு இருக்கும் பாரு, ஊட்டி பிடிச்சுக்கிட்டா.
வெயிட்டா இருக்கும் இல்லையா?
ஐயோ, அவளுக்கு சந்தோஷத்தை கேட்டீங்களா?
அப்படியே அங்க வெளியே வந்து பாக்குறா. என்ன பிள்ளை கிடைச்சிட்டு அப்படின்னு சொல்லி முந்தானையை ஏந்தி பார்க்கும் பொழுது அது முண்டமாக உருளுதையா.
எப்பா ஒரு வழியா பிள்ளை கிடைச்சிட்டு பார்க்கும்போது
ஏ மூர்க்க உள்ள பிள்ளையது சாமி அம்மி நல்ல கொலவி போல,
கொலவி
அம்மியால கொலவி போல
கொலவி
பிள்ளை அங்கும் இங்கும் உருளுதையா.
நல்ல கொலவி
எப்ப உழவி போதே
ஏய், அண்ணோ நின்ற ஒரு
ஆண்டவனை பகவானே, அவ பிள்ளை எடுத்து பாக்குப்பா.
ஆமா சரி.
முண்டமா உருளுது அந்த மூர்க்கம் உள்ள பிள்ளை எது?
பிள்ளை எது?
நம் பிள்ளை வரம் கேட்டதற்கு இப்படி இப்படி முண்டத்தை கொடுக்கலாமா?
இப்படி இப்படி முண்டத்தை கொடுக்கலாமா?
மைந்தன் வரம் கேட்டதற்கு இப்படி மாமுண்டத்தை கொடுக்கலாமா?
ஆமா
கொடுக்கலாமா?
ஆண்டவா,
அம்மி குழவிக்கு கூட அங்கேயும் இங்கும் இப்படி இருக்குமோ மன்னா?
என் பிள்ளைக்கு அந்த படியும் இல்லை.
மொட்டு முழுக்குன்னு அந்த அப்படி குடத்த மாதிரி இருக்கு.
அதை விடுங்களேன், வெள்ளரிக்காவுக்கு கூட அந்த பக்கமும் இந்த பக்கமும் காம்பு இருக்கும்.
சரி சரி,
என் பிள்ளை மொட்டு முடுக்குன்னு இருக்கு.
பிள்ளைக்கு ஒரு கண் இல்ல, மூக்கு இல்ல, வாய் இல்ல,
ஆமா, நான் கோவம் தான் வாங்கி அடிக்கிறதுக்கு சவுடு இல்லை, எதுவுமே இல்லையே.
செவிடு இல்ல, எதுவுமே இல்லையே.
ஏ ஐயா,
இந்த பிள்ளைய வச்சு நான் என்னதான் செய்வது?
இந்த பிள்ளைய வச்சு இந்த கூட்டத்துல போய் உட்காந்தோம்னு சொன்னா எல்லாரும் என்ன நினைப்பா?
சரி, என்ன
ஏதோ பேயோ பிசாசோ நினைச்சு ஓடிடுவாள் ஐயா.
ஓடிடுவ பகவானே
மத்த பிள்ளைகளை போல என் பிள்ளைக்கு கண்ணு மூக்கு காது வேணும்
என்று சொல்லி பார்வதி கேட்டபோது ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் பிரம்மனை வரவழைத்தார்.
கேட்கும் போது ஆமா சரி.
பிள்ளைக்கு உருப்பிடிக்க சொன்னார்.
ஆமா, பிரம்மன் வந்து உரு பிடிக்கிறார். அம்மா அம்முக்கு வேணும், மொழி வேணும், எல்லாம் அழகா வேணும்னு சொல்லி உரு பிடிக்கிறார்.
கண்ணு வேணும், காது வேணும். சரி, அப்படி பிரம்மன் வந்து உருப்பிடித்தார்.
அழகா செதுக்கிருக்காங்க பிரம்மன். சரி,
ஆண்டவன் சிவபெருமான் உயிர் கொடுத்தார். என் பெருமாள் கோபால கண்ணன் கண்ணுக்கு ஒளி கொடுத்தார்.
ஒளி கொடுக்கிறார்.
கண்ணுக்கு ஒளி,
ஒரு பிள்ளை பிறந்துச்சுன்னா இந்த சீர்ல தான் இருக்கணும்னு சொல்லி கருத்தையும் கொடுக்கிறார்.
கருத்தையும் கொடுக்கிறார் என்று சொல்லி பிள்ளைகளுக்கு அழகாக உருப்பிடித்த போது ஆண்டவா பகவானே, எனக்கு பிள்ளையை கொடுத்துட்டீங்க.
சரி, உருபிடித்த போது ஆமா
அழுதுட்டா பிள்ளை. இது மதையான சத்தம் போட்ட மாதிரி.
அப்பா, நான் எங்க பிறந்த பிள்ளை?
எங்க?
கைலாசத்துல பிறந்த பிள்ளை. ஒரு வழியா வரத்தான் செய்யும் எனக்கு.
ஆமா, என் பிள்ளைக்கு பேர் கொடுக்கணும் சுவாமி.
இப்ப சொன்னீங்க, இது வாசம் தான் பேர் கொடுத்தா பிரச்சனை.